إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா எம் மீது கடமையாக்கிய இந்த ஜும்ஆவினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவனது இல்லமாகிய இப்பள்ளிவாயலில் நேரகாலத்தோடு வந்து அமர்ந்திருக்கும் என் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, ஈமானிய உறவுகளே, எங்களுடைய வாழ்வின் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சி தக்வாவோடு வாழ்ந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அடுத்து உங்களுக்கும் நல்லுபதேசம் செய்து கொண்டவனாக. அன்பான கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஹுத்பாவிலே பிறர் நலன் பேணுவோம் என்கின்ற தலைப்பினூடாக அல் குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் எனக்கும் உங்களுக்குமாக சில வழிகாட்டுதல்களை வழங்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் அன்பான கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய இலக்கணங்களில் ஒன்றாக பிறர் நலன் பேணுதல் அல்லது பொது நலனில் அக்கறை கொள்ளுதல் என்கின்ற விடயத்தை அடையாளப்படுத்துகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லுவார்கள், அத்தீனு அன் நசீஹா, இந்த மார்க்கம் என்பது பிறர் நலன் நாடுவதுதான், மற்றவர்களுக்கு நன்மை அளிப்பதுதான், பொது நலனில் அக்கறை கொள்ளுவதுதான் இந்த மார்க்கம் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லுவார்கள். இப்படி சொன்ன அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நபியாக தேர்வு செய்யப்படுவதற்கு முன்பிருந்தே இப்படியான பண்புகளை தன்னகத்தே கொண்டவர்களாக மற்றவர்களுக்கு பயனளித்தல், மற்றவர்களுக்கு உதவி உபகாரம் செய்தல் என்கின்ற பழக்க வழக்கங்களை கொண்டவர்களாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வாழ்ந்திருப்பதனை அவர்களினுடைய வரலாற்றினூடாக எங்களால் புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது. உதாரணத்திற்கு எமக்கெல்லாம் தெரிந்த ஒரு செய்திதான், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையிலே தனிமையில் இருக்கின்ற பொழுது முதன் முதலாக நபிகளாருக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இறைவனினுடைய வஹி அல் குர்ஆன் அருளப் பெறுகின்றது. அந்த கட்டத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முதன் முதலாக அவர்களினுடைய சுய உருவத்தில் கண்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்து உள்ளம் படபடக்க தனக்கு ஏதோ நடக்கப் போகின்றது என்கின்ற அச்சத்தில் அவர்களினுடைய அன்பு மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை நோக்கி ஓடுகின்றார்கள். இப்படி பயந்து போய் வந்துள்ள தன்னுடைய அன்பு கணவரை ஆறுதல் படுத்துவதற்கு, ஆசுவாசப்படுத்துவதற்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முயற்சிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்களை ஆறுதல் படுத்தும் விதமாக நபிகளாரை பார்த்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பேசுகின்றார்கள். கல்லா, நீங்கள் பயப்படுவதனை போன்று உங்களுக்கு எதுவும் நடக்க மாட்டாது. வல்லாஹி மா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை ஒரு போதும் கைவிட மாட்டான், உங்களை அல்லாஹ் ஒரு போதும் கேவலப்படுத்த மாட்டான், இழிவுபடுத்த மாட்டான். ஏன் தெரியுமா? இன்னக லதஸிலுர் ரஹிம், நீங்கள் குடும்ப உறவுகளை சேர்ந்து நடக்கின்றீர்கள். வதஹ்மிலுல் கல்ல, கஷ்டப்படுகின்றவர்கள் சிரமப்படுகின்றவர்களுக்கு உதவி ஒத்தாசைகள் புரிகின்றீர்கள். வதக்ஸிபுல் மஅதூம, ஏழை எளியவர்களுக்கு அவர்களுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக வேண்டி நீங்கள் பாடுபடுகின்றீர்கள். அதே போன்று விருந்தினர்களை நீங்கள் உபசரிக்கின்றீர்கள். இப்படியான நல்ல பண்பாடுகளை, நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டிருக்கின்ற உங்களை இறைவன் ஒரு போதும் கைவிட்டு விட மாட்டான் என்று ஆறுதல் படுத்துகின்றார்கள். இந்த செய்தியினூடாக எமக்கு பல படிப்பினைகள் இருந்தாலும் கூட இதிலிருந்து நாம் பெறுகின்ற மிக முக்கியமான ஒரு படிப்பினை தான் கண்ணியமானவர்களே, நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்கின்ற பொழுது, பொது பணிகளில் நாம் ஈடுபடுகின்ற பொழுது, பிறரினுடைய நலன்களில் நாம் கவனம் எடுக்கின்ற பொழுது இறைவன் எங்களுக்கு உதவி செய்யக்கூடியவனாக, எங்களுடைய கஷ்ட நஷ்டங்களில் இருந்து நாம் விடுதலை பெறுவதற்கான வழிவகைகளை இறைவன் ஏற்படுத்தி தரக்கூடியவனாக, அதே போன்று இறைவன் எங்களை ஒரு போதும் கைவிட்டு விட மாட்டான் என்கின்ற செய்தியை நாம் இந்த சம்பவத்தினூடாக படிப்பினையாக பெறுகின்றோம்.
அதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நபியாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முன்பிருந்தே இப்படியான நல்ல பழக்கங்களை கொண்டவர்களாக, அடுத்தவர்களினுடைய நலனில் அக்கறை காட்டக்கூடியவர்களாக, பொதுப்பணிகளில் ஆர்வம் உள்ளவர்களாக, மற்றவர்களுக்கு உதவி உபகாரம் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்கின்ற செய்தியையும் நாங்கள் இந்த சம்பவத்தினூடாக எங்களால் புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது. அப்படி என்றால் அன்பான கண்ணியமானவர்களே, இந்த நபியை நேசிக்கின்ற, இந்த நபியை பின்பற்றுகின்ற, அல்லாஹ்வையும் அவனது மார்க்கத்தையும் ஈமான் கொண்ட ஒரு முஃமின், ஒரு முஸ்லிமும் கூட அவன் தன்னுடைய வாழ்வில் எப்பொழுதுமே பொது நலனில் அக்கறை கொண்டவனாக, அடுத்தவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவனாக, மற்றவர்களினுடைய நலனில் அக்கறை காட்டக்கூடியவனாக இருக்க வேண்டுமே தவிர, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தானும் தனது பாடும் தானும் தனது குடும்பமும் என்கின்ற சுயநல சிந்தனை கொண்ட ஒரு சுயநலவாதியாக ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் இருக்க முடியாது என்கின்ற செய்தியை நானும் நீங்களும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்பான கண்ணியமானவர்களே, இறைவன் தன்னுடைய அருள்மறையிலே இப்படி சொல்லுவான், வஅஹ்சினு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். நீங்கள் பிறருக்கு நன்மை செய்யுங்கள், பிறருக்கு உதவி ஒத்தாசைகள் செய்யுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன, நிச்சயமாக மற்றவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடியவர்களை, மற்றவர்களுக்கு உதவி ஒத்தாசைகள் செய்யக்கூடியவர்களை இறைவன் விரும்புகின்றான் என்பதாக இறைவன் அருள்மறையிலே பேசுவான். இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது தப்சீர் கலை அறிஞர்களில் ஒருவரான அப்துல் ரஹ்மான் இப்னு நாசிர் அஸ்-சஅதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், இங்கு இறைவன் வஅஹ்சினு என்கின்ற இந்த வாசகம் இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து விதமான நன்மையான காரியங்களையும் விடயங்களையும் உள்ளடக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சொல்லாடல் தான் இந்த அல் இஹ்சான் என்கின்ற இந்த சொல்லாடல். ஆனாலும் கூட இப்படி அவர் சொல்லிவிட்டு சில நன்மையான விடயங்களை, மற்றவர்களுக்கு நாம் பயனளிக்கக்கூடிய சில காரியங்களை அவர்கள் குறிப்பிட்டு சொல்லுவார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், ஃபயதுகுலு ஃபீஹில் இஹ்சானு பில் மால், அடுத்தவர்களுக்கு நாம் எங்களுடைய பொருளாதாரத்தினூடாக நன்மை பயர்ப்பது, எங்களுடைய பொருளாதாரத்தினூடாக அடுத்தவர்களுக்கு நாங்கள் உதவி ஒத்தாசைகள் புரிவது, எங்களுடைய பட்டம் பதவிகள் எங்களுடைய அந்தஸ்துக்களினூடாக அடுத்தவர்களுக்கு எங்களால் ஆன உதவி ஒத்தாசைகளை நாங்கள் வழங்குவது, அதே போன்று அடுத்தவர்களுக்கு நன்மையை ஏவி தீமையை விட்டும் அவர்களை நாம் தடுப்பது, அதே போன்று பயனுள்ள கல்வியை அடுத்தவர்களுக்கு நாம் போதிப்பது, அது போன்று ஏனையவர்கள் பிறர்கள் கஷ்டத்தில் துன்பத்தில் வாழுகின்ற பொழுது அவர்களுடைய கஷ்டத்தை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி நாம் முயற்சிகளை எடுத்துக் கொள்வது, நோயாளிகளை நோய் விசாரிக்க செல்வது, ஜனாசாக்களில் நாங்கள் பங்கெடுத்துக் கொள்ளுவது, அதே போன்று வழி தெரியாதவர்களுக்கு வழிகாட்டுவது, ஒரு வேலையை சரியான முறையில் செய்ய தெரியாதவர்களுக்கு அதனை செய்வதற்கான வழிகாட்டுதல்களை வழங்குவது என்று இப்படி எங்களினுடைய அறிவால், ஆற்றலால், பொருளாதாரத்தால், உடலால் மற்றவர்களுக்கு நாம் செய்கின்ற அத்துணை விதமான நன்மைகளும் வஅஹ்சினு என்கின்ற இந்த வார்த்தை பிரயோகத்திற்குள் உள்ளடங்கும். ஆகவேதான் நாம் எங்களால் முடியுமான உதவிகளை, எங்களால் முடியுமான ஒத்தாசைகளை, பங்களிப்புகளை அடுத்தவர்களுக்காக வேண்டி நாங்கள் நல்குகின்ற பொழுது இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், இறைவனால் நேசிக்கப்படக்கூடிய, இறைவனால் விரும்பப்படக்கூடிய நல்ல மனிதர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிப்போம் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஆகவே நான் என் அன்பான கண்ணியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழுகின்ற காலப்பகுதியில் நாம் முஸ்லிம்கள், முஃமின்கள் என்கின்ற அடிப்படையில் சுயநல சிந்தனை அற்றவர்களாக, எப்பொழுதும் பொதுநலனில் அக்கறை காட்டக்கூடியவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். அதிலும் குறிப்பாக இன்று எங்களுடைய நாட்டில் ஒரு பேசு பொருளாக, எங்களுடைய நாட்டினுடைய ஒரு சாபக்கேடாக கூட இன்று மாறியிருக்கின்ற இந்த போதைப் பொருள் பாவனையில் இருந்து மற்றவர்களை நாங்கள் விடுவிப்பதற்காக வேண்டி நாம் செய்கின்ற முயற்சிகள், ஏனையவர்கள் இந்த போதைப் பொருள் பாவனைக்குள் அகப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி நாம் எடுக்கின்ற பிரயத்தனங்கள், அதே போன்று இந்த போதைப் பொருளை வியாபாரம் செய்கின்ற, விளம்பரப்படுத்துகின்ற இந்த மனித மிருகங்களை நாம் வேரறுப்பதற்காக வேண்டி நாம் மேற்கொள்கின்ற முன்னெடுப்புகள் அனைத்துமே இறைவனால் போற்றப்படக்கூடிய, இறைவனால் விரும்பப்படக்கூடிய, மற்றவர்களுக்காக வேண்டி நாம் செய்கின்ற நன்மைகளாக, நலவுகளாக, பொது பணியாக இது கருதப்படும் என்பதனையும் நாம் எங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்து இந்த போதைப் பொருளுக்கு எதிராக நாம் எங்களால் முடியுமான முயற்சிகளையும், இந்த போதைப் பொருளை தடுப்பதற்காக வேண்டி எங்களால் முடியுமான உதவி ஒத்தாசைகளையும் நாங்கள் வழங்குவதற்கு எப்பொழுதுமே நாம் முன்னிற்க வேண்டும் என்கின்ற தகவலை இன்றைய குத்துபாவின் ஊடாக நான் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கின்றேன். அதுபோன்றுதான் என் அன்பான கண்ணியமானவர்களே, தற்பொழுது நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டம் மழை காலகட்டம் என்கின்ற அடிப்படையில் சில பொழுது இந்த மழை அதிகரிக்கின்ற நேரத்தில் இந்த மழை வெள்ளத்தினால் சிலர் நெருக்கடிக்குள்ளாக, சிலர் பாதிப்புக்குள்ளாகலாம். இன்னும் சிலர் தங்களுடைய பொருளாதாரத்தை, தங்களுடைய தொழில் வாய்ப்புகளை, தங்களுடைய வருமானத்தை இழந்து கஷ்டப்படலாம். அப்படியானவர்கள் சில போது எங்களுடைய அண்டை வீட்டாராக அல்லது எங்களுடைய குடும்ப உறவை சேர்ந்தவர்களாக, எங்களுடைய நண்பர்களாக, எங்களுக்கு தெரிந்தவர்களாக அல்லது தெரியாதவர்களாக யாராகவும் இருக்கலாம். இப்படி அடுத்தவர்கள் கஷ்டப்படுகின்ற பொழுது இப்படியான இந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் எப்பொழுது நாம் அவர்களுக்கான உதவி ஒத்தாசைகளை வழங்குவதற்கு முன்னிற்க வேண்டுமே தவிர என்றும் நாங்கள் பின்னின்று விடக்கூடாது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லுவார்கள், மன் நஃபஸ அன் முஃமினின் குர்பத்தன் மின் குரபி துன்யா நஃபஸல்லாஹு அன்ஹு குர்பத்தன் மின் குரபி யௌமில் கியாமா. யார் இந்த உலகத்தில் ஒரு முஃமினுடைய கஷ்டத்தை நிவர்த்தி செய்வாரோ, இறைவன் நாளை மறுமையில் அவருக்கு ஏற்படக்கூடிய மறுமையினுடைய கஷ்ட நஷ்டங்களிலிருந்து இறைவன் அவரை பாதுகாப்பான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். ஆக என் அன்பான கண்ணியமானவர்களே, இந்த உலகத்தில் நாம் அடுத்தவர்களுக்கு எங்களாலான பங்களிப்புகளை வழங்குவது, அடுத்தவர்களுக்கு எங்களாலான உதவி ஒத்தாசைகளை நாங்கள் வழங்குவது என்பது நாளை மறுமையினுடைய அந்த பெரும் கஷ்டங்களிலிருந்து இறைவன் எங்களை பாதுகாப்பதற்கான உன்னதமான ஒரு வழி என்பதனை, ஒரு உன்னதமான ஒரு இபாதத் என்பதனை நானும் நீங்களும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லுவார்கள், வமன் யஸ்ஸர அலா முஅ்சிரின் யஸ்ஸரல்லாஹு அலைஹி ஃபித் துன்யா வல் ஆகிரா. யார் இந்த உலகத்தில் ஒரு மனிதனினுடைய கஷ்டத்தை இலேசுபடுத்தி வைப்பாரோ, அதன் மூலமாக இறைவன் நாளை மறுமையிலும் இம்மையிலும் அவருக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை இறைவன் இலேசுபடுத்தி வைப்பான். வமன் சதர முஸ்லிமன் சதரஹுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா. யார் இந்த உலகத்தில் ஒரு முஸ்லிமினுடைய குறைகளை மறைப்பாரோ, இறைவன் நாளை மறுமையிலும் இம்மையிலும் அந்த மனிதனினுடைய குறைகளை இறைவன் மறைப்பான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபீ அவுனி அஹி. இந்த உலகத்தில் ஒரு அடியான் மற்ற மனிதனுக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் அந்த அடியானுக்காக வேண்டி இறைவன் உதவி செய்து கொண்டிருப்பான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். ஆக என் அன்பான கண்ணியமானவர்களே, அடுத்தவர்களுக்கு நாம் உதவி செய்வது, அடுத்தவர்களுக்கு எங்களாலான பங்களிப்புகளை நாங்கள் வழங்குவது, பொதுப்பணிகளில் ஈடுபடுவது என்பது நாளை மறுமையினுடைய கஷ்டங்களிலிருந்து இறைவன் எங்களை பாதுகாப்பதற்கான ஒரு வழி, இறைவனுடைய உதவிகளை நாம் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வழி என்பதனை நானும் நீங்களும் புரிந்து இப்படியான நல்ல அமல்களிலும் பொது பணிகளிலும் ஈடுபடுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா அம்மா பஅத். அன்பான கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஈமானிய உறவுகளே, இன்றைய ஹுத்பாவிலே நாம் பிறர் நலன் பேணுவோம் என்கின்ற தலைப்பினூடாக முதலாவது ஹுத்பாவிலே சில அம்சங்களை நாம் நினைவூட்டினோம். அதன் தொடராக அன்பான கண்ணியமானவர்களே, தற்பொழுது நாம் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்களில் பொது நலன் சார்ந்து நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம்தான். நமக்கெல்லாம் தெரியும், தற்பொழுது நம்மளுடைய பிரதேசத்தில் மழை விட்டு விட்டு பெய்து கொண்டிருக்கின்றது. இப்படி மழை விட்டு விட்டு பெய்து கொண்டிருப்பதனால் சில இடங்களில் நீர் தேங்கி நின்று, மழை நீர் தேங்கி நின்று மனிதர்களுக்கு உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடிய டெங்கு நுளம்பினுடைய பெருக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. ஆகவேதான் இந்த டெங்கு நுளம்பினுடைய பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக வேண்டி நாம் ஒவ்வொருவரும் எங்களினுடைய வீட்டை, எங்களுடைய சுற்றுப்புற சூழல்களை, எங்களினுடைய வெற்று காணிகளை நாம் சுத்தமாக வைத்திருப்பது, அதே போன்று எங்களுடைய வீடுகளில் தண்ணீர் தேங்கி நின்று டெங்கு நுளம்புகள் பரவுவதற்கு வாய்ப்பாக உள்ள பொருட்களை நாம் முறையாக அகற்றுவது எம் ஒவ்வொருவர் மீதும் இன்றியமையாத ஒரு மிக முக்கியமான ஒரு கடமை என்பதனை நானும் நீங்களும் தெளிவாக புரிந்து இதற்கும் எங்களால் ஆன பங்களிப்புகளை நாங்கள் செய்ய வேண்டும். இந்த விடயத்தில் நாம் கவன ஈனமாக இருந்து எங்களினுடைய கவன ஈனத்தால், எங்களினுடைய இந்த அசமந்த போக்கினால் எங்களினுடைய வீட்டு சூழலில் டெங்கு நுளம்புகள் உருவாகி அதனூடாக யாராவது ஒருவர் பாதிக்கப்படுவாராக இருந்தால், யாராவது ஒருவரினுடைய உயிர் பறிபோகுமாக இருந்தால் அதற்கான முழு பொறுப்பு கூறக்கூடியவர்கள் நாம் தான் என்பதனை என்றும் எங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவேதான் இந்த விடயத்திலும் பொதுநலன் சார்ந்து நானும் நீங்களும் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை இந்த இடத்திலே நான் வினயமாக வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் என் அன்பான கண்ணியமானவர்களே, பொதுவாக எங்களுடைய பிரதேசத்தில் மழை வந்துவிட்டால் இந்த மழை நீர் வழிந்தோடுவதற்கான போதுமான வடிகான்கள் இல்லை என்கின்ற ஒரு குறைபாடு இருந்தாலும் கூட இருக்கின்ற இந்த வடிகான்களையாவது பொதுமக்களாகிய நாம் முறையாக பயன்படுத்துகின்றோமா, அதனை சுத்தமாக வைத்திருக்கின்றோமா என்று கேட்டால் எங்களுடைய பதில் மௌனமாகத்தான் இருக்கும். மழை வந்தால் மாத்திரம் இந்த வடிகான்களினுடைய பெருமதியையும் அதன் அவசியத்தையும் உணர்ந்து கொள்கின்ற நாம் மழை விட்ட கையோடு எங்களுடைய வீட்டில் உள்ள கழிவுகளையும் குப்பைகளையும் அந்த வடிகான்களில் கொண்டு போய் வீசி வெள்ளம் வந்தால் தண்ணீர் வழிந்தோட முடியாத அளவிற்கு அதனை அடைத்து விடுகின்றோம். உண்மையிலே அன்பான கண்ணியமானவர்களே, இது மிகவும் இஸ்லாம் கண்டிக்கின்ற மிக மோசமான ஒரு செயல் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லுவார்கள், இமாதத்துல் அதா அனி தரீக், பாதையால் செல்லுகின்றவர்களுக்கு இடையூறை விளைவிக்கின்ற பொருட்களை பாதையை விட்டும் நகர்த்துவது, பாதையை விட்டும் அப்புறப்படுத்துவது, அது ஈமான் சார்ந்த ஒரு அம்சம், இறை நம்பிக்கை சார்ந்த ஒரு அம்சம் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லுவார்கள். ஆக பாதையில் உள்ள ஒரு குப்பையை, பாதையில் உள்ள ஒரு இடர் தரக்கூடிய ஒரு விடயத்தை பாதையை விட்டும் அப்புறப்படுத்துவது அது ஈமானில் உள்ள ஒரு அம்சம் என்று சொன்னால், கண்ணியமானவர்களே, இந்த வடிகான்களை குப்பைகளினால் நிரப்பி அல்லது இந்த வடிகான்களினூடாக நீர் வழிந்தோட முடியாத அளவிற்கு அதனை மறைத்து கட்டிடங்களை கட்டி மக்கள் பயன்படுத்துகின்ற பாதைகளை வெள்ள நீரினால் மூழ்கடிப்பதற்கு காரணியாக அமைவதும், ஏனையவர்களினுடைய வீடுகள் வெள்ளத்தில் மூழ்குவதற்கு காரணியாக அமைவதும், இது முற்றுமுழுதாக ஈமானுக்கு விரோதமான, ஒரு முஸ்லிமிடத்தில் அறவே இருக்கக்கூடாத ஒரு மோசமான ஒரு பண்பு இல்லையா கண்ணியமானவர்களே? ஆகவேதான் இந்த விடயத்திலும் நானும் நீங்களும் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அன்பான கண்ணியமானவர்களே, எப்பொழுதுமே நாம் எங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நான் இந்த உலகத்தில் வாழுகின்ற காலப்பகுதியில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் என்னுடைய பேச்சாலோ நடத்தையாலோ அல்லது என்னுடைய நடவடிக்கைகளாலோ நான் யாருக்கும் எந்த தொந்தரவும் எந்த துன்பமும் விளைவித்து விடக்கூடாது என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு நான் பயன் தரக்கூடிய, அடுத்தவர்களுக்கு நன்மை தரக்கூடிய நல்ல மனிதனாக நான் வாழ வேண்டுமே தவிர, என் மூலமாக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அடுத்தவர் துன்பப்பட்டு விடக்கூடாது என்கின்ற அந்த உறுதியோடு இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து மரணிக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அஹப்புன் நாசி இலல்லாஹி அன்ஃபஉஹும் லின்னாஸ். மனிதர்களிலேயே அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானவர்கள், மனிதர்களில் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானவர்கள் அடுத்தவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள், அடுத்தவர்களுக்கு பயன் தரக்கூடியவர்கள். இன்னும் ஒரு செய்தியிலே அல்லாஹ்வின் தூதர் சொல்லுவார்கள், ஹைருன் நாசி அன்ஃபஉஹும் லின்னாஸ். இப்படி அடுத்தவர்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் வாழுகின்றவர்கள், அடுத்தவர்களுக்கு தன்னுடைய பொருளாதாரத்தால், தன்னுடைய உடலால், தன்னுடைய அறிவால், தன்னுடைய ஆற்றலால் பயன் தரக்கூடிய விதத்தில் வாழுகின்றவர் தான் மனிதர்களிலேயே மிகச் சிறந்தவர் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லுவார்கள். ஆக என் அன்பான கண்ணியமானவர்களே, இந்த உலகத்தில் கொஞ்ச காலம் வாழ்ந்துவிட்டு நாம் செல்ல போகின்றோம். எனவேதான் நாம் மரணிக்கின்ற பொழுதும் எங்களை குறித்து யாரும் தப்பாக பேசாத அளவிற்கு, நாம் மரணித்து விட்டோம் என்று யாரும் சந்தோஷப்படாத அளவிற்கு மற்றவர்களோடு நல்ல முறையில் எங்களுடைய அண்டை அயலவர்களோடு, எங்களுடைய நண்பர்களோடு, மற்ற மக்களோடு, இந்த உலகத்தில் உள்ள இறைவனுடைய ஏனைய படைப்பினங்களோடு நாம் நல்ல முறையில் வாழ்ந்து மரணிப்பதற்கு எனக்கும் உங்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.